விஜய காலி பண்ண பிளான், ஜனநாயகன் படத்தை சுத்தி நடக்கும் அந்த அரசியல். சிவகார்த்திகேயனின் பராசக்தி ரிலீஸ் தேதியை திடீர்னு ஏன் மாத்துனாங்க? இதுக்கு பின்னாடி உதயநிதி இருக்கிறாரா? முழு பின்னணி இதோ. ஜனவரி ஒன்பது தளபதியின் ஜனநாயகன், ஜனவரி பதினான்கு சிவகார்த்திகேயனின் பராசக்தி. பொங்கல் ரேஸில் ரெண்டு பேரும் தனித்தனியா வருவாங்கன்னு பார்த்தா இப்போ மொத்தமா சீன் மாறப்போகுது. பராசக்தி படத்தை ஜனவரி பத்துக்கே ரிலீஸ் பண்ண ரெட் ஜெயண்ட் மூவ் பண்றாங்களாம். அதாவது விஜய் படம் ரிலீஸ் ஆன அடுத்த நாளே எஸ்கே படத்தை இறக்கி தியேட்டர்களை ஆக்கிரமிக்க பிளான். சமீபத்துல ஈரோடு கூட்டத்துல திமுகவை விஜய் அட்டாக் பண்ணதுதான் இதுக்கெல்லாம் காரணமாம். கோபமான உதயநிதி படத்தை பார்த்துட்டு இது கன்ஃபார்ம் பந்தயம் அடிக்கும்னு சொல்லி ஜனநாயகனுக்கு போட்டியா இறக்க ஆர்டர் போட்டுட்டாராம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற மெயின் தியேட்டர்கள் எல்லாம் பராசக்தி கைக்கு போனா ஜனநாயகன் வசூல் என்ன ஆகும்? தளபதி ரசிகர்கள் இப்போ செம்ம டென்ஷன்ல இருக்கிறாங்க. இது போதாதுன்னு ஜனவரி மூணாவது வாரம் அஜித்தோட மங்காத்தா ரீ ரிலீஸும் ரெடி ஆகுது. முன்னாடி பராசக்தி, பின்னாடி மங்காத்தா, நடுவுல மாட்டிக்கிட்ட தளபதி. துப்பாக்கியை கொடுத்த விஜய் கையை வைத்தே விஜயை வீழ்த்த பார்க்கிறார்களா? சினிமா மோதல் இப்போ நேரடி அரசியல் மோதலா மாறிடுச்சு. எத்தனை தடைகள் வந்தாலும் தளபதியின் கடைசி படம் சரித்திரம் படைக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க பொங்கலுக்கு எந்த படத்துக்கு முதல்ல போவீங்க? ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தி. கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.